டேவிட்ட பாத்தியா? பாவத்தை பாத்தியா? எப்படியாவது டேவிட்ட நம்ம பாவத்துல தள்ளிடணும். டேவிட்ட, டேவிட்ட.
டேய், நீ எங்கள் வீட்டாண்டெல்லாம் வராதடா. உன் கூட சேர்ந்ததுனால நானும் தப்பு நிறைய செய்கிறேன். எல்லாரும் என்னை திட்டுறாங்கடா. உன் கூட சேர்ந்ததுனால தான் எல்லாரும் என்னை திட்டுறாங்க. நான் தப்பு தப்பான விஷயம்லாம் சொல்லித்தரேன் நீ எனக்கு.
உன்னை கவுக்கிறதுக்கு தானடா வரேன், அதானடா என் வேலை.
என்ன சொன்ன, என்ன சொன்ன?
நீ நான் இதை சொல்லடா. டேய், நானே இப்போ நல்லவனா மாறிட்டேன்டா. நான் வசனம் நல்லா படிக்கிறேன்டா. கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாதுன்னு கேள்விப்பட்டேன். டேய், இன்னொரு வசனம் கூட எனக்கு தெரியும்டா. வருத்தம் பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள்னு என் வீட்டு பக்கத்துல ஒரு அக்கா சொல்லுவாங்கடா.
டேய், என்னடா வசந்தாலாம் சொல்ற? அப்ப நீ நிஜமாவே மாறிட்டியா?
ஆமாண்டா, நான் நிஜமாவே மாறிட்டேன்டா. சரிடா, நாங்க திங்கக்கிழமை துபாய் போறோம்டா. நீ நாளைக்கு ஃபுல்லா என் கூட இருடா.
சரிடா. ஏ இல்லை இல்லை இல்லை, நாளைக்கு நான் சர்ச்சுக்கு போகணும்டா.
டேய், இந்த ஒரு வாரம் தானே நீ சர்ச்சுக்கு நிற்க போற. நாங்கள் இருக்க போகிறதே ஒரு நாள் தான்டா. ப்ளீஸ் தான் என் கூட வாடா.
சரி, இந்த ஒரு வாரம் தானே, நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். அடுத்த வாரத்துலேருந்து சர்ச்சுக்கு போகிறேன்.
மாட்டிக்கினா மாட்டிக்கினா தம்பி, வலையில வீந்துட்டான் வீந்துட்டான் தம்பி.
மறுநாள் காலை. கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம்.
ஏ டேவிட்டே, என்னடா பைபிள் படிச்சுன்னுக்கிற? வாடா, டைம் ஆயிடுச்சு, போலாம்.
ஏ, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுறேன், நான் ஃபர்ஸ்ட் வந்துடுறேன். இந்த அதிகாரத்தை முடிச்சுட்டு வந்துடுறேன்டா.
டேய், நாளைக்கு சேர்ந்து படிச்சுக்கலாம்டா, வாடா. ஏய், ஏய், ஏய்.
டேய், தண்ணியில் தள்ளாதடா, தள்ளாதடா என்ன? டேய் டேய், என் துணியில நனையுதுடா.
ஏய், ஜாலியா இருக்குதுடா பீச்சு, யாருமே இல்லை பார்.
ஆமாண்டா. டேய் வாடா, டைம் ஆயிடுச்சு, வீட்டுக்கு போகலாம்.
சரிடா, வாடா போலாம்.
மறுநாள் காலை.
ஏ டேவிட், டேவிட், ஏன்டா எங்கடா போன நேற்று? நீ சர்ச்சுக்கு வராததுனால நீ பாட வேண்டிய பாட்டை என்னை பாட சொல்லிட்டாரா பாஸ்டரு.
டேய் இல்லைடா, நேற்று சுபாஷ் வந்தான்டா. அவன் இன்னைக்கு துபாய் போறான்னா, அதனால நேற்று என்னை பீச்சுக்கெல்லாம் கூட்டிகிட்டு போனான்டா. நாங்கள் ஜாலியாக இருந்தோம்டா அங்கே.
அவன் மறுபடியும் உன்னை ஏமாத்திருக்கான்டா. நீ சர்ச்சுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி உன்னை பீச்சுக்கிட்டு போயிட்டுக்கிறான்.
டேய் இல்லைடா, அவன் திருத்திட்டான்டா. அவன் வசனம்லாம் என்கிட்ட சொன்னானேடா.
டேய், வசனம் பிசாசுக்கும் தெரியும்டா.
என்னடா சொல்ற?
ஆமாண்டா, பிசாசு இயேசு சாமி கிட்டே வசனம் பேசிச்சுடா. அவன் நல்லா வசனத்தை சொல்லி உன்னை ஏமாற்றி சர்ச்சுக்கு வர மாதிரி பண்ணிட்டு இருக்கிறான்.
ஐயோ ஆமாண்டா, நான் பெரிய தப்பு செஞ்சுட்டேன்டா. அவனுக்கு தெரியாம நம்பிட்டேன்டா. இனிமே அப்படி செய்ய மாட்டேன். இனிமே நான் எப்பவுமே சர்ச்சுக்கு ஒழுங்கா வருவேன்.